பூர்வீக சொத்து வாங்குறப்ப நம்ம என்னென்ன விஷயம் கவனிக்கணும்? பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துல இதுக்கு முன்னாடி யார் இருந்தா, அவர்களுக்கு எத்தனை பேர் வாரிசு, அந்த வாரிசுகள் எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். அதே போல் வில்லங்கம் பார்க்கும்பொழுது இந்த சொத்து வேற யாராவதுக்கு எழுதி கொடுத்துருக்காங்களா, இல்லை பார்ட்டிஷன் செய்யும் போது எல்லாருமே கையெழுத்து போட்டு செஞ்சுருக்காங்களா, எல்லா வாரிசுகளும் கையெழுத்து போடாமல் வெறும் ரெண்டு பேர் மட்டும்தான் போட்டு பண்ணியிருக்காங்களான்னு சொல்கிறத எல்லாமே பார்த்துக்கணும். அவர்களுக்கு எத்தனை பேர் வாரிசு இருக்காங்கன்னு சொல்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் செய்கிறது தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பூர்வீக சொத்துல பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கிட்டு ஆண்களாக இருக்கவங்க மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு செய்கிறாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு தவறான செயல். அது தெரிய வந்துச்சுன்னா சிவில் வழக்கு போடும்பொழுது அந்த பத்திரமே செல்லா நிலையாயிடும், செல்லாமல் போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பூர்வீக சொத்து வாங்குறப்ப வில்லங்க வாங்குறது மட்டும் இல்லாமல் இவருக்கு யார் யார் வாரிசாக இருந்தாங்க, அவருடைய வாரிசு சான்றிதழை வாங்கி அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அதெல்லாம் நம்ம விசாரிச்சுட்டு தான் பூர்வீக சொத்தை வாங்கணும். பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் யாருடைய அனுபவத்தில் இருக்குன்னு சொல்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது பட்டா யாருடைய பெயரில் இருக்குன்னு சொல்கிறதையும் பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் பூர்வீக சொத்தை வாங்கணும். இதுவே தான் கிரயமாக வாங்கியிருக்கிற சொத்துக்கும், அதாவது தனிநபர் சொத்துக்கும் இதே ப்ரொசீஜர் தான். தனிநபர் சொத்தை பொறுத்த வரைக்கும் இவர் யார்கிட்டருந்து வாங்கினாரு, எவ்வளோ இடம் வாங்கியிருக்காரு, இப்போ அவ்வளோ இடம் இருக்கா, வேற யாருக்காவது ஏதாவது பண்ணியிருக்காரா, ஏதாவது அடமானம் வச்சிருக்காரா, இல்லை பேங்க் லோன் ஏதாவது வாங்கியிருக்காரா, இல்லை வேற ஏதாவது சொத்துல வில்லங்கு இருக்கா அப்படின்னு சொல்கிறத பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனிநபர் சொத்துல நம்மளால் இடத்த வாங்கி ஒரு ஊரில் போட்டுட்டு இவர் ஒரு ஊரில் இருப்பார். இங்கே இருக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவன் தன்னுடைய அனுபவத்தில் பயன்படுத்தியிருப்பான், பொசஷன் எடுத்திருப்பான். கிட்டத்தட்ட அவன் ஒரு பன்னெண்டு இருபது வருஷமாக கூட அனுபவிச்சுட்டு இருப்பான். ஆனால் பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் பேரில் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த சொத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னா, சொத்தை வாங்கிட்டு அந்த இடத்துக்கு போனால், நான் தான் இந்த இடத்துல இருபது வருஷமாக இருக்கேன், நான் இல்லை பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், அட்வான்ஸ் பொசஷன் சொல்கிறத அவன் கிளைம் பண்ணுறதுக்கு பார்ப்பான் கோர்ட்டில். அதாவது நான் அனுபவித்த சொத்துங்க, இன்னைக்கு இடையில வந்து யாரோ ஒருத்தர் வந்து இது பண்ணுறாரு, நான் இந்த இடத்த அனுபவிச்சிருக்கேன், இதுக்கு முறையாக நான் வரி வாய்தாலும் கட்டியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நீதிமன்றத்துக்கு போனான்னா அவனுக்கு சாதகமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அது முடியும். அதனால தனிநபர் சொத்து தானே வாங்குறோம், பூர்வீக சொத்துல தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, தனிநபர் சொத்துலாம் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லை. எந்த சொத்து வாங்கினாலும் கவனிக்கணும். முக்கியமாக தனிநபர் சொத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அடமான ஒத்திகை இதெல்லாம் பார்த்துட்டு அந்த இடம் இவர் தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்கல்ல, வேற யாராவது அனுபவத்தில் இருக்கான்னு சொல்கிறத பார்த்துட்டு தான் அந்த தனிநபர் சொத்தை நம்ம வாங்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து வாங்குறதும் தனிநபர் சொத்து வாங்குறதும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.